தளபதியால தமிழ்நாடு முழுவதும் திருவிழா ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன திருவிழா, எப்படி நடக்க போகுது அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதி தமிழ்நாடு முழுவதும் திருவிழாவை ஸ்டார்ட் பண்றாரு. அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பூத் கமிட்டி மாநாடு தேதி கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஆமா நண்பா, அதாவது ஏப்ரல் 26 மற்றும் 27ஆம் தேதி பூத் கமிட்டி மாநாடு நடக்குது. நம்ம சொன்ன மாதிரியே கோயம்புத்தூர்ல இந்த முதல் பூத் கமிட்டி மாநாட்டை நடத்துறாங்க. கோயம்புத்தூர் சரவணப்பட்டியில இருக்க ஒரு தனியார் கல்லூரி மைதானத்துல இந்த பூத் கமிட்டி மாநாடு நடக்க இருக்கு. இதுல யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பூத் கமிட்டி மாநாட்டை ஒரே நாள்ல நடத்தி முடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனா எதிர்பார்க்காத விதமா ஒவ்வொரு ஊர்லயுமே 2 நாளைக்கு பூத் கமிட்டி மாநாடு நடக்க போகுது. முதல் கட்டமா கோயம்புத்தூர்ல ஏப்ரல் 26 மற்றும் 27ஆம் தேதி பூத் கமிட்டி மாநாடு நடக்க இருக்கான். தளபதி நேரடியா வராரு. கோயம்புத்தூர்ல 2 நாள் தங்குறாரு. கோயம்புத்தூர் மக்களை சந்திக்க போறாரு. கட்சியோட பூத் கமிட்டி செயலாளர்களை சந்திக்க போறாரு. சோ கோயம்புத்தூரை 2 நாளைக்கு சும்மா களை கட்ட போகுது. கோயம்புத்தூர்ல முடிச்ச கையோட அடுத்த கட்டமா சென்னை, திருச்சி, மதுரை அப்படின்னு அடுத்த 3 முக்கியமான ஊர்கள்ல பூத் கமிட்டி மாநாடு நடக்க போகுது. சோ ஒவ்வொரு ஊர்லயுமே 2 நாட்கள் பூத் கமிட்டி மாநாட்டை நடத்துறதுக்கு தளபதி முடிவு பண்ணிருக்காராம். ஒரே நாள்ல இந்த நிகழ்ச்சியை நடத்தி முடிக்க முடியாது அப்படிங்கறதுனால 2 நாட்களா பிரிச்சு இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு தளபதி முடிவு பண்ணிருக்காராம். சோ 4 கட்டமான பூத் கமிட்டி மாநாடு முடிஞ்ச கையோட தளபதி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. சோ தமிழ்நாட்டு மக்களுக்கு திருவிழா ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். நமக்கு பிடிச்ச நடிகரை திரையில கொண்டாடணும். இப்போ அந்த நடிகர் ஒரு தலைவனா நம்மளை தேடி நம்ம ஊருக்கு வராரு அப்படிங்கிறப்ப கண்டிப்பா எல்லாருக்குமே பயங்கர சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஓகே நண்பா, இந்த ஒரு நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.